வணக்கம். நாங்கள் இப்போ மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து 38ஆம் கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். சுரேஷ்மி அக்கடா வீட்டுக்கு மீளாய்வுக்கு வந்திருக்கோம். அக்கா, பசுமையிலத்தில் வந்து தரப்பு நிறைய மரக்கன்று தந்திருந்தாங்க உங்களுக்கு.
தந்து தந்தானே தந்தவங்க பராமரிப்பு வச்சிருக்கோம், பரவாயில்ல.
அந்த மரக்கன்றுகளை எப்படி வச்சிருக்கிறீங்க நீங்கள்?
இப்போ எல்லாம் இருக்கு.
சகலம் இருக்குதுன்னு இப்போ அதே மாதிரி இப்போ பசுமையிலத்தில் கொடுக்கப்பட்ட சகல மரக்கன்றோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா கத்தரி வச்சிருக்கிறாங்க.
கத்தரி வச்சிருக்கோம், கொச்சி வச்சிருக்கோம், பயத்தை இந்த புடலங்குடி நாட்டிருக்கோம், பீக்க நாட்டிருக்கோம்.
கத்தரி, கொச்சி எல்லாம் காய்ச்சிருக்கு, பிரச்சனை இல்லை.
ஓ ஓ மற்ற கொச்சிக்காயில் நாங்கள் வாங்குறதில்லை, நாங்கள் இது எங்கள்கிட்ட வீட்டுல தான் சமைச்சு சாப்பிட்றது.
பார்க்குறதுக்கு வடிவாக இருக்குன்னு. இதில் வந்து நீங்கள் இந்த இதுக்குள்ளே வந்து Pasumai illam தரப்பட்ட மரக்கன்றுக்குள்ள வந்து நீங்கள் வந்து நிறைய மரக்கன்று வச்சிருக்கீங்க.
ஓ வச்சிருக்கோம்.
இதில் வந்து வருமானத்தை என்னம்மா எப்படி செய்கிறீங்க நீங்கள்?
சில நேரம் யாரும் கேட்டு வந்தால் 100 ரூபாய் 200 ரூபாய் தாங்கன்னு வைப்பாங்க. அதை நாங்கள் சோப்பு வாங்குவோம். சில நேரம் வகுப்பு காசு கொடுத்து தரப்போம் பிள்ளைகளுக்கு.
இப்போ இதில் பார்த்தீங்க
மற்ற நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம். மற்ற கோடை மரத்தில் காய் காய்க்கிறது, அதை இப்போ ஓஞ்சிட்டு மழை இது காய்ச்சி ஒரு சீசன் முடிஞ்சது, அடுத்த சீசனுக்கு காய்க்கும்.
முடிஞ்சிச்சு
அதுலேயும் 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு கேட்குறாங்க. 100 ரூபாய்க்கு 5 10 கொடுக்குறோம் நாங்கள்.
விற்கிறீங்க. கொடுக்குறீங்க.
இந்த சீசனை பொறுத்து எங்கள்.
அப்போ நீங்கள் டெய்லி இப்போ தோடங்காயும் விற்கிறீங்க என்னக்கா?
ஓ
இப்போ அவரோட சேர்த்து இந்த இருக்கிற இதில் வந்து நீங்களும் விற்கிறீங்க, நீங்களும் பயனடைகிறீங்க என்ன?
ஓ ஓ மற்றது இந்த புளிக்காய்ன்னு சொல்லி அந்த தேசிக்காய் மாதிரி அது கரைச்சி குடிக்கிறதுக்கு வாங்குவாங்க, கறிக்கு வாங்குவாங்க.
வேண்டுவாங்க.
50 ரூபாய் தாங்க 100 ரூபாய் தாங்க சொல்லி சொல்லுவாங்க, கொடுக்குறோம்.
பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பசுமை இல்லாதால வந்து அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கீங்கன்னு நீங்கள் இல்லையாக்கா?
ஓ ஓ தந்துருக்காங்க.
இப்போ இந்த தந்தாக்களுக்கு நீங்கள் என்ன
அது இப்போ கண்ட நாங்கள் எழுப்பி வாரோம். எங்களுக்கு இன்னும் ஒரு 3-4 வருஷத்தால சரியான பலன் வரும் எங்களுக்கு.
இல்லை கட்டாயமா ஏன்னா இப்போ அதுக்கு கீழே நீங்கள் இந்த மரக்கண்டை கொச்சி, வண்டி, தக்காளி, புடலை, பாவை இதில் வச்சு இதை பயனடைஞ்சு வரக்குள்ள
ஓ ஓ எல்லா நாட்டுக்கும் நாங்கள் இப்போ என்னென்ன தண்ணி இல்லாதால நாட்டு இல்லை, இந்த மரவடியில நாட்டு
சரி
அந்த ஒரு சரம் செத்து போயிட்டு அப்புறம் அந்த மழைக்கு திருப்பி கண்டு நாட்டுக்கு
திருப்பி வச்சிருக்கிறீங்க. இது வந்து அதில் தரப்பட்ட பசுமை இல்லாதால் தரப்பட்ட நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்களோட கிணத்துல தண்ணியும் இல்லை. அதால அந்த எங்க நாட்டம் உங்களுக்கு தந்ததுக்கு மிக்க நன்றி என்று சொல்லணும். ஏன்னா நாங்கள் பயனடையாட்டியும் எங்களோட பிள்ளைகளுக்கு எதிர்கால சந்ததிகளுக்கு அது சரியான பலனை கொடுக்கும் எங்களுக்கு.
நிச்சயமா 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 நாங்களும் Pasumai illam சார்பாக பசுமை இல்லத்துக்கு நாங்களும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
நன்றி. மாங்கண்டுன்னு
மாங்கண்டு கொய்யா கொய்யா கண்டு
கொய்யா இருக்குது. அப்படி
மற்றது கமுகம் பிள்ளை நாட்டிருக்கோம்.
கமுக கமுக இந்த பார்த்தீங்கன்னா
அதுக்குள்ள நிறைய இது என்ன அன்னாசி நாட்டுல நாங்கள் அன்னாசி தண்ணி இல்லாம செத்துட்டு ஒன்று ரெண்டு
இந்த பார்த்தீங்கன்னா அக்கா வந்து வாழை
ஒன்று ரெண்டு கப்பி இருக்குது.
மரத்துக்குள்ள வந்து கொடுக்கப்பட்ட கமுக, தேசி, இங்கே பார்த்தீங்கன்னா பப்பாசி கூட காய்ச்சி நிற்கிது. பார்த்தீங்கன்னா நிறைய வாழை மரம் நிற்கிது. உள்ள வாழைக்குள்ளே நிறைய சகல வேண்டிய சாமானும் வச்சிருக்காங்க அக்கா. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கமுக இருக்குது.
சோடை மரம் சோடை சீசன் சீசன் காய்ச்சி இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா இருக்குது என்னக்கா. இதில் பார்த்தீங்கன்னா மாதுளை இருக்குது.
இங்கால இருக்குது கமுகம் பிள்ளை.
இந்த தொடையெல்லாம் வந்து சின்ன காய்ச்சி என்னக்கா.
இது சோடை இல்லை, இந்த இது புளித்தேசி.
புளித்தேசியா?
புளித்தேசி இல்லை, என்னன்னு சொன்னால் இந்த லெமன் காய், லெமன் காய்.
புளித்தோடன்னு சொல்லுவாங்க அந்த லெமன் காய், இந்த அதாவது ஜூஸுக்கு பயன்படுத்துவாங்க.
ஓ, ஜூஸுக்கு ஜூஸுக்கு பயன்படுத்தும்.
சரி சரி. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கமுக வச்சிருக்கு அக்கா. அப்போ அழகாக தான் இருக்குது கமுக.
மற்றது இது என்ன அன்னாசி நாட்டுல நாங்கள் தண்ணி இல்லாத ஒன்று
சரி சரி. அருணாசிமம் இருக்குது என்னக்கா? பார்த்தீங்கன்னா அஞ்சால
தண்ணி
இந்த பார்த்தீங்கன்னா அக்கா கொடுத்த அந்த பெட்டிய மாதுளையாக இருக்குது பாருங்கள். நல்ல பெரிய மாதுளையாக இருக்குது. இதில் கொய்யா, அந்த சந்தன மரம் விலை கூடிய மரம் இது 1500 ரூபா.
1200 250 ரூபாய் வாங்கினாங்க.
அந்த மரம் இதெல்லாம் தேசி பத்தாள்.
அரமானியை தந்தாங்க.
இந்த பார்த்தீங்கன்னா தோடை எல்லாம் வந்து பாருங்கன்னா நிறைய காய் கிடக்குது.
அந்த இப்போ காய் குறைஞ்சிச்சு, ஆரம்பத்தில் நிறைய வந்து கொண்டது.
இப்போ குறைஞ்சிதுனாக்கா?
இப்போ அவன் விரிஞ்சு பிடிக்குது எனக்கு காய்.
அந்த பிடிச்சிருக்கு பாருங்க. இப்போ இதுல இருந்து அக்கா வித்து தானம் எடுத்து தன்னோட வருமானத்தையும் படிப்பு செலவுக்காக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. சரி அக்கா, உண்மையிலே பார்க்குறதுங்க சந்தோஷமா இருக்காக்கா
மற்றது பயத்தை கொஞ்சம் வச்சுருக்கு.
இருக்குது. சரி,
இப்போ நீ எப்பண்டா 10ஆம் மாதம்
இங்கே பார்த்தீங்கன்னா கொச்சி வச்சிருக்கிறாங்க. நல்ல காய் இன்னைக்கு பாருங்க, தட்டமாக காய்ச்சி இன்னைக்கு. இதில் கூடுதலாக வந்து இந்த கொச்சியும் கூட வைப்பாங்க. ஏன்னா இந்த கொச்சி வந்து நிறைய காய்க்கக்கூடிய கொச்சி, ஒரு நல்ல ஒரு இனம்.
காய்க்கக்கூடியது சாப்பிட்றதுக்கு நல்ல அல்சரும் வராது.
அலிசர் வராமல் அதுக்காக அலிசர் வரப்ப அதுக்கு பதிலாக இது ஒரு நல்ல ஆரோக்கியமான கொச்சினாக்கா.
இந்த பீசம் கொஞ்சம் காய்க்குது அல்சர் வரும். டீ குடிக்கிற அல்சர். ஓ,
சரி அக்கா, உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. உங்களை பழமை Pasumai illam சார்பாக உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அக்கா.
உங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்க நாங்கள் நிறைய கண்டு பல மர கன்று வந்திருக்கோம். நாங்கள் பயன்படாட்டி எங்களோட பிள்ளைகள் எதிர்கால காலத்தில் அதுவும் சாப்பிடுங்க, விற்குங்கள்.
சரி, கட்டாயமா.
நாங்கள் செய்கிற மாதிரி அதுகளை ஒரு நேரம் விற்குங்கள், சாப்பிடுங்கள்.
நிச்சயமா.
நிறைய இதெல்லாம் அவங்க தந்தது தான் பசுமை இல்லத்தால் தந்த கன்றுகள் தான் ஜம்பு கன்று.